வங்கதேச கலவரத்தை பார்த்தோம். இளைஞர்கள் வந்து எங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வேண்டும், இளைஞர்கள் தான் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டம் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய அரசையை அப்புறப்படுத்தி ஒரு வயதில் மூத்த ஒரு நோபல் பரிசு வாங்கிய ஒருத்தரை வந்து இப்போ தற்காலிக பொறு அதிபராக நியமித்துள்ளதை பார்த்துருக்கோம். அப்படி இருக்கிறச்சே இந்த அரசுக்கு எதிரான போராட்டம் அப்படின்னு சொல்லி வரும்போது குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்துக்கள், சிறுபான்மையினரான இந்துக்கள் மீது கடுமையான தாக்குதல் நடத்தப்பட்டதை பார்த்தோம். ஒரு கவுன்சிலர் கொலை செய்யப்பட்டுள்ளார் அப்படின்றத பார்த்தோம். இப்போ கொஞ்சம் படிப்படியாக நிலைமை சீரடைந்து வருகிறது. பிரதமர் மோடி கூட இப்போ தற்காலிக அதிபரோட ஃபோனில் பேசின ஒரு செய்தி வந்து நீங்கள் வந்து இந்துக்களுடைய பாதுகாப்பை நீங்கள் வந்து உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னதை கூட பார்த்தோம். அது தொடர்ச்சியாக இப்போ நிலைமை படிப்படியாக மாறுகிறது என்று சொன்னாலும் கூட அங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மையான இந்துக்களுக்கு வந்து குறிப்பாக அரசு நிறுவனங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய இந்துக்கள்லாம் வந்து நீங்கள் கட்டாயமாக ராஜினாமா செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு வற்புறுத்தல். அதே மாதிரி பள்ளிகள் கல்லூரிகளில் ஆசிரியர்களாக இருக்கக்கூடிய இந்துக்களை கொண்டு வந்து கட்டாயமாக நீங்கள் ராஜினாமா செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி வற்புறுத்துறாங்க அப்படின்னு சொல்லி செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
மிக வருத்தமாக தான் இருக்கிறது. நீங்கள் இதில் முதல்ல நீங்கள் சொன்ன ஒரு வார்த்தைக்கு நான் அதுக்கு பதில் சொல்லிட்டு இந்த செய்திக்குள்ளே போகிறேன். நோபல் பரிசு பெற்ற நோபல் லாரேட் முகமது யூனிஸ் என்று சொன்னீர்கள். இந்த நோபல் லாரேட்ஸ் எல்லாரும் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய நோபல் பரிசே அமெரிக்காவுக்கோ ஐரோப்பிய நாடுகளுக்கு காவடி தூக்குவதற்காக தான் கொடுக்கப்படுகின்றதா என்கின்ற சந்தேகம் ரொம்ப நாளாக எல்லாருக்குமே இருக்குது. அது இந்த முகமது யூனிஸாக இருந்தாலும் சரி, அமர்த்தியா சென்னாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு யாராக இருந்தாலும் சரி. அப்போ அவங்க நாட்டுடைய ஏஜென்ட்டாக வந்து அமெரிக்காவுக்கோ ஐரோப்பாவுக்கோ கொடி பிடிக்கக்கூடியவர்களாக ஒவ்வொரு நாட்டிலையும் தங்களுடைய ஏஜென்ட் வச்சுக்கணும் என்பதற்காகவே நோபல் பரிசு கொடுக்கப்படுகின்றது என்ற ஒரு தியரி உண்டு. அதனால் அது சரியாகத்தான் இங்கே பொருந்துகிறது. இங்கே பாருங்கள், போன வாரம் தான் ஒரு பெரிய அளவில் ஹிந்துக்கள் எழுச்சி பெற்று பெரிய போராட்டம் நடத்தினாங்க. அதுக்கு முன்பு வரை கோயில்கள் தாக்கப்பட்டன, ஹிந்துக்கள் வீடுகள் கடைகள் எரிக்கப்பட்டு லூட்டடிக்கப்பட்டது, ஹிந்து பெண்கள் கற்பழிக்கப்பட்டார்கள். கிட்டத்தட்ட ஏழு லட்சத்துக்கு மேற்பட்ட ஹிந்துக்கள் ஒன்று சேர்ந்து ரோட்ல குவிஞ்ச பிறகு எல்லா இடங்களிலும் பெண்கள் வந்து சுத்தியல், அரிவாள், கட்டை எதுனாலும் எடுத்துகிட்டு போகிறாங்க ரோட்ல பாதுகாப்புக்கு. கோயில்களை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கவர்மெண்ட் பாதுகாக்கலை, போலீஸ் பாதுகாக்கலை, நீதிமன்றம் சட்டம் எதுவும் பாதுகாக்கலை. ஹிந்துக்கள் ஆயிரக்கணக்கில் ஷிஃப்ட் போட்டு எல்லா கோயிலை பாதுகாத்தார்கள். கடைசியில் அடங்கி வந்து இது இத்தனைக்கு பிறகுதான் வந்து அடங்கிச்சு. சும்மா உடனே எங்கெல்லாம் உடனே பார் முஸ்லீம்கள் இறங்கி வந்துட்டாங்க அப்படின்னா எங்கள் பத்திரிகையில் எழுதுவோம். உலகம் முழுக்க தமிழ்நாடு நீங்களாக தமிழ்நாட்டில் வந்து பண்ண முடியல. உலகம் முழுக்க எல்லா பகுதியிலும் பங்களாதேஷ் இந்துக்களுக்கு ஆதரவாக பெரிய அளவில் போராட்டம், ஊர்வலம், பேரணி நடந்தது. தமிழ்நாட்டில் நடத்த உடலை. இங்கே என்ன அரசாங்கம் நம்ம புரிஞ்சுக்கணும். நியூயார்க்கில் நடந்தது, ஆஸ்திரேலியாவில் நடந்தது, ஐரோப்பிய நாடுகளில் நடந்தது.
இதெல்லாம் நடந்த பிறகுதான் கொஞ்சம் வந்து இதெல்லாம் சரியாச்சு. உடனே மோடி பேசினார், அவர் பேசினார், கொஞ்சம் சீரடைந்து என்று நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம். இப்போ என்ன பண்ணுறாங்க, எங்கெங்கெல்லாம் கவர்மெண்ட் ஆஃபீஸ்லையோ இல்லை ப்ரைவேட் பாடிஸ், தனியார் ஸ்கூலு, தனியார் காலேஜு, சின்ன சின்ன அமைப்புகள் எங்கெல்லாம் ஹிந்துக்கள் வந்து வேலை பண்ணுறாங்களோ அவங்க எல்லாரும் ரிசைன் பண்ணணும் சொல்லி ஒரு பெரிய ப்ரெஷர். ரிசைன் பண்ணாட்டி உன்னை அடிப்பான், துரத்துவான், மிரட்டல், த்ரெட்டு. ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்க? இப்போ எல்லா கவர்மெண்ட் ஆஃபீஸில் எல்லா நிர்வாகத்தில் முழுக்க முழுக்க ஹிந்துக்கள் வெளியே போயாச்சுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த இடம் முழுக்க முழுக்க முஸ்லீம் கண்ட்ரோலுக்கு வந்துடும். இப்போ ஹிந்துக்களை போயாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ இருக்கக்கூடிய ரேடிக்கல் வெறி பிடித்த மத முஸ்லீம் மத அந்த இவங்க இருக்காங்களே அந்த ஆட்கள், அவங்க தான் அவங்க வந்து ரீப்ளேஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க கையில் தான் இப்போ நாடு இருக்குது. ஹெச்யூடி என்று சொல்லக்கூடிய ஒரு மதவெறி அமைப்பு தான் இப்போ நாட்டையே நடத்தி கொண்டிருக்கிறது. ராயப்பேட்டால தான் பிடிச்சாங்க அந்த அமைப்பையே. இந்தியாவில் ராயப்பேட்டால தான் அந்த அமைப்பு பிடிச்சாங்க, சென்னையில். அந்த அமைப்பு தான் நாட்டை பங்களாதேஷை நடத்தி கொண்டிருக்கிறது. இப்போ அவன் வந்து அவன் உட்காந்துருவான். அப்போ ஒன்று வந்து நிர்வாகம் முழுக்க முழுக்க மதவெறி பிடித்தவர்கள் கையில் போகும், ஜமாத் கையில் போயிடும் ஒன்று. ரெண்டாவது, ஹிந்துக்களுடைய வாழ்வாதாரமே இருக்காது. ஏற்கனவே கடையை லூட் பண்ணிட்ட, சொத்துக்களை சூறையாடிட்ட, இருக்கிற ஜாபும் போயிடும். அப்போ வேற வழி, இப்போ ஹிந்துக்களை ஒன்று சேர்ந்து நாங்கள் இங்கேயே இருப்போம், போராடுவோம் சொன்னாங்க இல்லையா? உனக்கு வாழ்வாதாரம் இல்லாட்டி வேற வழி இல்லாமல் இந்தியா ஓடி போய் தான் ஆகணும். அப்போ முழுக்க முழுக்க ஹண்ட்ரட் பர்சன்ட் இஸ்லாமிக் கண்ட்ரியாக பங்களாதேஷை மாற்ற முடியும். எப்படியா நீ ஓடிப்போ, உனக்கு தான் வந்து இந்தியா அடைக்கலம் கொடுக்கும். அந்த சாக்கில் கூட இன்னொரு பாதிக்கு பாதி முஸ்லீம் சேர்த்து தாடி ஷேப் பண்ணி அனுப்பிச்சி விட்டா யார் கேட்க போகிறோம், வாங்க வாங்க தலை திறந்துட்டு கூட்டு போயிடுவாங்க. குண்டு வைக்கிறதுக்குன்னு ஒரு பல லட்சம் பேரை பங்களாதேஷன் ட்ரெயின் பண்ணி அனுப்பிச்சிடலாம். இப்படிலாம் கனெக்ட் பண்ணி பண்ணுறாங்களோ நம்ம தெரியல. இது வந்து ஒரு உலகம் முழுக்க வந்து இதே போல் இதுக்கு எதிர்க்க வேண்டும். நான் எங்கள் ஊரில் வந்து சேலம் ராமசாமின்னு ஒருத்தர் இறந்து இருந்தார், இறந்து போயிட்டார். ஹிந்து முன்னணி ஆரம்பிப்பதற்கு முன்பாக அவர் தான் தமிழகத்தில் முன்னோடியாக இருந்தவர். அவருடைய பேச்சு, எழுத்து, அவருடைய ஆக்டிவிட்டீஸ் பார்த்து தான் இதே போல் வந்து தமிழ்நாடு முழுக்க இதே இவரை போல் வந்து செயல்பட வேண்டும் என்று சொல்லித்தான் ஹிந்து முன்னணி அமைப்பே தமிழகத்தில் உருவாக்கப்பட்ட ராமகோபாலன் அவர்களால். அந்த சேலம் ராமசாமி சொல்லுவார், அடிக்கடி பொதுக்கூட்டத்தில் சொல்லுவார், இந்த மாதிரி எங்கேயா பிரச்சனை முஸ்லீம் கலாட்டா பண்ணான்னா அவன் ஒன்று பண்ணான்னா நீ இங்கே ரெண்டு பண்ணு, you should teach him the language he understand. இப்படி தான் எல்லா பொதுக்கூட்டத்திலையும் பேசுவார். அது உண்மைதான், நான் இப்போ ஒத்துக்கிறேன். இப்போ பங்களாதேஷில் இது மாதிரி செய்தால், இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன், நூபுர் சர்மா நூபுர் சர்மா ஒரு அம்மா வந்து சும்மா ஏதோ ஒரு வார்த்தை பேசினாங்க, அதுவும் குரானில் உள்ள உண்மையான விஷயத்தை தான் பேசினாங்க. அதுக்காக உடனே கத்தார்லேருந்து கல்ஃப் கண்ட்ரீஸ்லேருந்து எல்லாம் பெரிய ப்ரெஷர் கொடுத்த உடனே இங்கே எல்லாம் என்ன பண்ணீங்க, பேச்சு பேசினது ஆதாரபூர்வமாக பேசினதுக்கு அவ்வளோ பண்ணாங்க இல்லையா? இப்போ இந்த அளவுக்கு மோசமான சூழ்நிலை இருக்கும்போது நம்முடைய மோடி என்ன பண்ணார், ஃபோன் பண்ணி யூனுஸ், மிஸ்டர் யூனுஸ் பாதுகாப்பு உத்தரவாதம் பண்ணுங்கன்னு பேசுகிறார், அவ்வளோதான். Soft stand.
என்னை பொறுத்தவரைக்கும் அப்படி தான் தோணுகிறது. இங்கே அதே போல் இங்கு உள்ள மைனாரிட்டிஸ்க்கு வந்து இதே போல் பேக்லாஷ் வந்து விடுமோ என்கின்ற அச்சம் அவங்களுக்கு ஏற்பட்டால் ஒழிய அவங்க நிறுத்த மாட்டாங்க. Because the nature of the Muslim is they can understand only that language. அவங்க அப்படி இருக்கிறதுனால அதுதான் ஒரே ரெமிடி, வேற என்ன பண்ண முடியும்? அதனால் இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தோம்னா எங்கேயோ இருக்கிற பாலஸ்தீனுக்கு சேவ் பாலஸ்தீன் சேவ் பாலஸ்தீன் எல்லாம் சேவ் சிரியா அதுக்கு முன்னாடி அப்படி சேவ் பாலஸ்தீன் போட்டவன் யாராவது அதை விட கொடுமை பல மடங்கு கொடுமை பங்களாதேஷ் நடந்துட்டு இருக்கு. சேவ் பங்களாதேஷ் ஹிந்துஸ் யாராவது போட்டாங்களா? ஹேஷ்டேக் போட்டாங்களா? ஆகவே நாம் அட்லீஸ்ட் சோஷியல் மீடியாவில் ரோட்டில் போகாட்டி கூட பரவாயில்ல, ஒரு பெரிய விழிப்புணர்வு ஏற்படுத்தி பங்களாதேஷ் இந்துக்களுக்கு ஆதரவாக உலகம் முழுக்க அவர்களுக்கு ஆதரவாக பின் நிற்கின்றது என்கின்ற உணர்வை ஏற்படுத்தினால் அதனுடைய தாக்கம் பல மடங்கு வேலை செய்யும். அந்த கடமை நம்ம ஒவ்வொருத்தருக்கும் இருக்கிறது. அதனால் ஹேஷ்டேக் போடலாம், இந்த மாதிரி இந்த இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தலாம். அந்த கடமை நம்ம ஒவ்வொருத்தருக்கும் இருக்கிறது. நம்முடைய அரசு இன்னும் கொஞ்சம் வந்து ஹிந்துக்களுக்கு அந்த உயிருக்கு உடைமைகளுக்கு உத்தரவாதம் தரக்கூடிய அளவுக்கு நம்முடைய அரசு இன்னும் கொஞ்சம் உறுதியாக பேச வேண்டும் என்று நான் நினைக்கிறேன்.